அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதிக சக்திகள் நிறைந்த ஒரு அற்புதமான நான்கு திக்ர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு நான்கு திக்ர் எந்த அளவிற்கு ஒரு சக்தி மிகுந்ததென்றால் பல நபிமார்கள் இன்றைய வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்திய ஒரு திக்ர். இன்னும் நாம் இந்த ஒரு திக்ரை தினமும் சரிவர ஓதி வந்தோம், சரிவர பின்பற்றினோம் என்றால் உலகம் என்பது அல்லாஹு தாலா நம்முடைய கையில் ஆக்கி விடுவான். உலகமே நமக்கு கீழே அப்படின்ற மாதிரி அல்லாஹு தாலா நம்மை மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த அதிக சக்தி வாய்ந்த ஒரு திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா ஐந்து சிறப்புகளை வழங்குகின்றான். முதலாவது, நம்மினுடைய கஷ்டங்கள், கவலைகள், நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வை ஏற்படுத்தி தருகிறான். இரண்டாவது, அல்லாஹு தாலா நம்மின் மீது பிரியப்படக்கூடியவராக ஆகிவிடுகிறான், நெருக்கமானவராக ஆகிவிடுகிறான். மூன்றாவது, அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன துஆ கேட்டாலும், எந்த நிலையில் கேட்டாலும், எப்படி கேட்டாலும் அல்லாஹு தாலா உடனடியாக அதை அங்கீகரித்துக் கொள்வான், ஏற்றுக்கொள்வான். நான்காவது, நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள், ஷைத்தானியத்துகள், ஷிஹர், இது போன்ற ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், எதிரிகளினுடைய தீண்டுதல்கள், இதை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து விடுகிறான். ஐந்தாவது, அல்லாஹு தாலா நம்மினுடைய வாழ்வில் ஒரு செல்வம் என்ற பரக்கத்தை, அந்த பணம் என்ற பரக்கத்தை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி தருகிறான். அப்படி மிகுந்த ஒரு அற்புதமான அதிக சிறப்புகளை கொண்ட, இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கின்றது, இருந்தாலும் முக்கியமான இந்த ஐந்து சிறப்புகளை அல்லாஹு தாலா இந்த ஒரு நான்கு திக்கிற்கும் வழங்குகின்றான். அப்படிப்பட்ட இந்த ஒரு நான்கு திக்கரையும் நாம் சரியான முறையில் ஓதி வர வேண்டும். அந்த நான்கு திக்கர், ஒன்று ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இரண்டாவது அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, மூன்றாவது லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா, நான்காவது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நான்கு திக்கரையும் நீங்கள் சரியான முறையில் தினமும் காலை மாலை நூறு நூறு முறை, ஒரு நாளைக்கு நானூறு தடவை, நூறு நூறு முறை, காலையில் ஐம்பது ஓதுனாலும் சரி, சாயங்காலம் ஐம்பது ஓதி நூறு, ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு நூறு தடவை இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுக்கு நெருக்கமானவராக ஆகிவிடுவான். இன்னும் உலகத்தை உங்களுக்கு கீழே வச்சிருவான். உங்களுக்கென்று எந்த ஒரு தேவையும் இருக்காது, நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்கவே மாட்டீங்க.
இன்னும் அல்லாஹ் தாலா எந்த ஒரு தேவையும் உங்களுக்கு வைக்க மாட்டான். எல்லா தேவையும் அல்லாஹ் தாலா உடனடியாக நிறைவேற்றி தருவான். உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கஷ்டமும் ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் தினந்தோறும் ஓதுவோம். அல்லாஹ் தாலா நம்மினுடைய நெருக்கமானவராக நம்முடைய கஷ்டத்தை நீக்குவானாக. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.